வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மனிதர்களை பற்றிய 50 உளவியல் உண்மைகள், அதாவது 50 interesting psychological facts about human behaviour, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாராவது உங்கள் மீது காதல் வயப்படுகிறார்கள் என்றால் அதற்கு 2 காரணங்கள் இருக்கும். ஒன்று, நீங்கள் இருக்கும்போது அவர்களது வாழ்க்கை அர்த்தம் மிகுந்ததாக இருக்கும். இரண்டு, நீங்கள் இல்லாமல் இருக்கும்போது அவர்கள் ஏதோ ஒன்றை இழந்ததைப் போல உணர்வார்கள். மிக அதிகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டே இருப்பது, அதாவது ஓவர் திங்கிங் செஞ்சுட்டே இருக்கிறது, அளவிற்கு அதிகமாக குடித்ததைப் போல ஒரு விதமான உணர்ச்சி மந்தத்தன்மையை ஏற்படுத்தும்.
இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா அந்த ஃபுல் வீடியோவோட லிங்க் இந்த ஷார்ட்ஸ்க்கு கீழே நான் கொடுத்துருக்கேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை, டேக் கேர்.